இந்த அல்லாத்துடைய விஷயத்த மனிதனோடு சம்பந்தப்படுத்தவில்லை யாருக்கு கொடுக்க வேண்டும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை எல்லாம் அல்லாகுவே வகுத்து சொல்லிவிட்டான் யாருக்கும் அதில் கையடிக்க முடியாது எப்படி மகிழ்வுடைய தொழுகை மூன்று ரகாத்துகள் என்றால் அதில் மாற்றம் செய்ய முடியாது நாம் நினைத்து தொழுதால் என்ன வரப்போகிறது மூணு ரகாத்துகள் ஏன் தொழுவது நான்காவது ஒரு ரகாத்தையும் தொழுதால் நன்றாக இருக்குமே என்று நான்காவது ஒரு ரகாத்தை அதிகப்படுத்த முடியாது இதை போன்றுதான் அன்புக்குரியவர்களே இந்த ஜகாத்தும் நாம் நினைத்ததை போன்று பணங்களை நூறு ரூபாயாக மாற்றி வைத்துக் கொண்டு வருகின்ற போகின்றவர்களுக்கெல்லாம் கொடுத்து கையேந்தி வருகின்றவர்களுக்கு கொடுத்து ஜகாத்திலே கழித்து விட முடியாது என்பது எப்படி கணக்கு பார்க்கப்பட வேண்டும் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை எல்லாம் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கிறது இதைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள் ஜகாத்துடைய பங்கு விடயத்தை அல்லாஹுக்கு நெருக்கமான ஒரு மலக்கிற்கோ அல்லது அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிக்கோ அல்லா கொடுக்கவில்லை அந்த அதிகாரத்தை கொடுக்கவில்லை அல்லாவே ஒரு ஆணிலே அதனுடைய கிஸ்மத்தை தெளிவாக சொல்லிவிட்டான் இன்று வறுமை ஒழிப்பு திட்டம் நூற்றி எட்டு நாடுகளுடைய திட்டம் என்றெல்லாம் பலவிதமான திட்டங்கள் போடப்படுகிறது ஆனால் எல்லாத்துடைய நிலைமையும் எப்படி இருக்கிறது இறுதியாக அது வீழ்ந்து போகிறது ஏன் காரணம் இங்கே மனித மூளைகள் மனிதனுடைய திட்டங்கள் சகோதரர்களே ஆனால் இறைவன் வகுத்து தந்த இறைவன் சொல்லி தந்த இந்த திட்டம் அதிலே குறையிருக்காது மிக தெளிவாக அல்லாஹ் ஒவ்வொன்றையும் சொல்லித் தந்திருக்கிறான் இந்த உலகத்தினர் உலக பொருளாதாரம் என்று சொல்லி உலகத்துடைய வறுமை ஒழிப்பு திட்டம் என்று சொல்லி எங்கெல்லாம் கூட்டங்கள் கூடி ஆலோசனை செய்து தீர்வுகள் எடுக்கிறார்களோ அவைகள் அனைத்தோடும் வட்டி தொடர்புபடுகிறது அதனால் ஒரு காலம் ஒரு முன்னேற்றம் ஒரு மாற்றம் எத்தனை கூட்டங்கள் நடந்தாலும் எத்தனை நாடுகள் சேர்ந்தாலும் இதை சாத்தியப்படுத்த முடியாது அல்லாஹ் சொன்ன இந்த ஒரே ஒரு திட்டம் இது நடத்தாட்டப்பட்டால் நிச்சயமாக ஒரு மனிதன் எதிர்பார்க்கின்ற அனைத்தையும் கண்டுகொள்ளலாம் இதனால் தான் சில விடயங்களை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பிலே எடுத்துக் கொண்டான் வராக சொத்து ஒரால் மரணிக்கிறார் என்றால் இவருக்கு இன்ன பங்கு கொடுக்க வேண்டும் என்பதை கொர் ஆண் தீர்மானித்து சொல்லி இருக்கிறது அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் மிக தெளிவாக குரானுடைய ஆயத்துகள் பேசி இருக்கிறது இதே போலதான் யுத்தம் நடந்தால் இமாம் இருந்து யுத்தம் நடந்தால் அதிலே கொள்ளை பொருட்களாக கிடைக்கின்ற அந்த غணிமத் பொருட்கள் எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும் என்பதையும் அல்லாஹ் பொறுப்படுத்தி அந்த பங்கை பிரித்துச் சொல்லி இருக்கிறான் இதே போலதான் இந்த ஜகாத்தும் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் எவ்வளவு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை எல்லாம் குர்ஆன் மிகத் தெளிவாகச் சொல்கிறதே நாங்கள் மத நல்லிணக்கம் என்று சொல்லி இன நல்லிணக்கம் என்று சொல்லி காஃபிர்களுக்கு இந்த ஜகாத்தை கொடுக்க முடியாது மத இன அல்லாஹ் சதப்பாவுடைய பாபை ஹிபாவுடைய பாபை மிக அழகாக திறந்து தந்திருக்கிறான் எனவே கொர் மிக வலியுறுத்தி மிக தெளிவாக சொன்ன ஒன்றுதான் இந்த ஜகாத் அன்புக்குரியவர்களே இந்த கொடுப்பதற்கு வசதி இருக்கின்ற மனிதன் கஞ்சத்தனத்தால் அவனுடைய ஆ கொடுக்க முடியாது என்ற மன நிலைப்பாட்டால் தடுக்கின்ற பொழுது இந்த மனிதன் பாவியாகவான் ஆனால் இந்த ஜகாச்சை எப்பொழுதும் மறுப்பானோ ஜகாத் கடமை இல்லை என்ற நிலைப்பாட்டுக்கு எப்பொழுது வருவானோ அப்பொழுது அந்த மனிதன் காஃபிராக ஆகிவிடுகிறான் ஆகிவிடுகிறான் ஏன் ஆனிலே அல்லா தொழுகையையும் ஜகாத்தையும் இணைத்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இடங்களுக்கு அதிகமான இடங்களில் சொல்லி இருக்கிறான் தொழுகைக்கு இருக்கின்ற முக்கியத்துவம் நமக்கு ஜகாத்துக்கு இல்லை ஒரு ஊரிலே பள்ளிவாசல் கட்டப்பட வேண்டும் அது நிர்வகிக்கப்பட வேண்டும் தொழுகைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்ற விடயத்தில் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அதே போன்று ஜகாத்துக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை அன்புக்குரியவர்களே நாம் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் தொழுகை எப்படி முக்கியமோ எப்படி மவுத்து வரைக்கும் தொழ வேண்டுமோ எப்படி தொழுகை இஸ்லாத்துடைய மிக பிரதானமான ஐந்து கடமைகளில் ஒன்றாக இருக்கிறதோ இதே போன்றுதான் ஜகாத்தும் சகோதரர்களே ஜகாத்தை வசூலிப்பதற்கு ஜகாத்தை விளங்கப்படுத்துவது அதற்கு ஜகாத்தை கொடுக்கின்ற மக்களை உருவாக்குவதற்கு பள்ளிவாசல் இருப்பதைப் போன்று பள்ளிவாசலில் அவைகளுக்கான ஏற்பாடுகள் நடக்க வேண்டும் அதைக்கான சபைகள் உருவாக்கப்பட வேண்டும் ஏன் ஜகாத்து வேறாகிவிட்டது நம்மிடத்திலே தொழுகை வேறாகிவிட்டது தொழுகைக்கு முக்கியத்துவம் விளக்குகிறது ஆனால் ஜகாத்துக்கான முக்கியத்துவம் இன்றி நமக்கு தெரியாமல் போய்விட்டது ஏன் அதற்கான சூழலும் இன்று அருதாகி போய்விட்டது